இனி காலம் செல்லாது பாகம் ரெண்டு. இரகசிய வருகைக்கு பின் உலகத்தில் நடக்கும் சம்பவங்கள். முன் நடந்தது அது மீண்டும் ஒரு மனிதன் மூலமாக, அதாவது வரப்போகிற அந்த கிறிஸ்துவின் மூலமாக நடக்கும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை காணப்படும் அந்த கிறிஸ்துவின் மாதிரிகள் இவர்கள். நிம்ரோத், நோவாவின் மகனாகிய காம் வம்சத்தில் வந்தவன் நிம்ரோத் என்ற மனிதன். ஆதியாகமம் பத்து பதினொன்றாம் அதிகாரத்தில் பார்க்கலாம். அவன் கர்த்தருக்கு எதிர்த்து நின்றவன், எல்லா மதங்களின் தகப்பன், பாபேல் கோபுரத்தை கட்டினவன். ஒரே மொழி, ஒரே பணம், ஒரே அரசாங்கம், ஒரே ஜாதி, ஒரே மதம், ஒரே நாடு என்று ஓர் உலக அரசாட்சியை கொண்டு வர முயற்சி செய்தவன். அவ்விசுவாசத்தின் தகப்பன், பெருமையுள்ள மனிதன். நெபுகாத் நேச்சார், பாபிலோன் ராஜா. தானியேல் ரெண்டு மூணு நாலு அதிகாரத்தில் பார்க்கலாம். இவன் பொன்னாலான தலை மட்டும் பாபிலோன் ராஜ்யம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இவன் முழு சரீரத்தையும் பொன்னினால் செய்து அதை எல்லோரும் வழிபட செய்தான். சிலை வழிபாடு, சிலையை வணங்காதவர்களை உபத்திரப்படுத்துவது. தேவன் யார் என்று அறிந்தவன் இவன். அவன் கட்டின பாபிலோனிய ராஜ்யத்தின் பெருமை நிமித்தம் விழுந்தான். நான்காம் அந்தியோகஸ் எபிஃபானஸ். தானியேல் எட்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்தில் வரும் ஒரு சின்ன கொம்பு இவன்தான். வசனம் ஒன்பதில் வானத்தின் சேனைக்கு விரோதமாக தன்னை தானே உயர்த்தினான். தேவாலயத்தில் பன்றியை பலியிட்டான். பெருமை பிடித்தவன். இந்த மூன்று பேரும் பரலோகத்தின் தேவனுக்கு எதிராக தங்களை உயர்த்தி கொள்ள நினைத்தவர்கள். இவர்களை குறித்து பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டுள்ளது. நீரோ மன்னன் கிறிஸ்தவர்களை உபத்திரப்படுத்தினவன், கிறிஸ்தவர்களையும் பரிசுத்தவான்களையும் சிங்கங்களுக்கு இரையாக்கினவன், அநேக உபத்திரவங்களை கொடுத்தவன், கொடூரமாய் சாகடித்தவன், உயிரோடு எரிப்பது, சிலுவையில் அறைவது, இப்படி அநேக கொடுமைகள் செய்தவன். ஹிட்லர் யூதர்களை கொன்றவன், யூதர்கள் மீது வெறி கொண்டவன். இரண்டாம் உலகப் போரில் ஆறு மில்லியன் ஐரோப்பிய யூதர்கள் ஜெர்மனியில் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டனர். தற்போது முஸ்லிம், ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணிக்காக வேலை செய்பவர்கள் இவர்கள் இன்று அநேக கிறிஸ்தவர்களை கொன்று குவிக்கின்றனர். மதவெறி, இரத்தவெறி பிடித்த இவர்கள் இருவரும் விஷ பாம்பின் இரண்டு பற்களை போன்றவர்கள். வரப்போகிற அந்த கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷம் ஆறில் இவர்கள் எல்லோரும் செய்ததை விட பல மடங்கு அதிகமாக உண்மையுள்ள கிறிஸ்தவர்களுக்கும் ஆறு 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 முத்திரை போட சொல்லி உபத்திரப்படுத்துவான். முதலில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம். அவர்களுக்கு உணவு, தண்ணீர், உடை, பணம், வீடு, நிலம், கார் எதுவும் கிடைக்காது. எல்லாம் அவன் கண்ட்ரோலில் இருக்கும். அந்த நேரத்தில் எதுவும் வாங்கவோ விற்கவோ முடியாது. ஆறு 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 முத்திரை வாங்கினால்தான் வாங்கவோ விற்கவோ முடியும். சிலை வணங்க சொல்லுவான். இவன் காலத்தில் சாகவும் முடியாது, வாழவும் முடியாது. உண்மையான கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைப்பார்கள். அவ்வளவு உபத்திரவம் கொடுப்பான். இன்னும் அநேக உபத்திரவம் இருக்கும். இரண்டாவது யூதர்களுக்கு. யூதர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் ஒரு போலி சமாதானத்தை கொண்டு வருவான், வஞ்சிப்பான். பிறகு தேவாலயத்தில் பன்றியை பலியிடுவான்.
யூதர்களுக்கு மகா உபத்திரம் வரும். இவர்களுக்கு தலைவன் பரலோகத்திலிருந்து விழுந்த தூதன் லூசிபர், சாத்தான். ஜாக்கிரதை, எச்சரிப்பாக இருக்கவும். அந்த கிறிஸ்துவிடம் ஆறு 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 முத்திரை வாங்கினால் உன் வாழ்க்கை அம்போதான். ரகசிய வருகையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் வருவதற்கு முன் நாம் வேதாகமம் சொல்லுகிறபடியான வாழ்க்கை வாழ வேண்டும். இல்லையேல் நம் வாழ்க்கை அந்த கிறிஸ்துவின் கையில்தான். கிறிஸ்தவனே, இன்று மனம் திரும்பு. மனம் திரும்பினால் பரலோகம், இல்லாவிட்டால் நரகம்தான் உனக்கு. சிந்தியுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். இனி காலம் செல்லாது. கர்த்தர் தாமே உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.